சாவர்கரை காலி பண்ணணும், நேதாஜி காலி பண்ணணும், பட்டேலை காலி பண்ணணும், இதே ஷியாம பிரசாத் முகர்ஜி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சிந்தனை தான் அவர் போயிட்டு இருந்த ஒழிய பயம் பயம் பயம். ஸோ டெய்லர் மேடாக சில தீர்வுகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு nehru நினைக்கிறார். அப்படி தான் அவர் நினைக்கிறார். சோசியலிசம் ஒரு ஃபெயிலியரான தீரி என்று அவர் புரியவே இல்லை. சோசியலிசம் சோசியலிசம் என்ற வார்த்தையை அவரால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. எல்லா விதமான சிந்தனைகளையும் ஒருங்கிணைச்சு வந்திருக்காங்க. யாரும் யாரோட சண்டை போடல. அந்த விதத்தில் தான் ஒரு தேசமே உருவாச்சு. இப்படி தான் ஒரு தேசம் இருந்தது, இதுக்கு ஒரு ஆத்மா இருக்குது, இந்த ஆத்மா என்னன்றது அவர் புரியவே இல்லை.
ஐயா, இப்ப நீங்க அவங்க ஜெனரல் திம்மையா க அவர்களை பத்திலாம் பேசுறதுனால ஒரு உங்க புத்தகத்துல போட்டிருக்கீங்க. இன்னைக்கு நம்மளோட பாரதம் எப்படி அறியப்படுதுன்னா, இப்ப ஆபரேஷன் சிந்தூர் கூட நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு உலகத்துல வந்து ஒரு சக்தி வாய்ந்த தேசமா எப்படி நம்ம வந்து இருக்கோன்றதை வந்து நம்ம வந்து நிரூபிச்சிருக்கோம். ஆஹ் மோடிஜி அப்படின்னாலே வந்து அவர் வந்து இராணுவ கட்டமைப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பலப்படுத்தியிருக்காரு. இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்கான ஒரு உதாரணமா நம்ம காட்டுறோம். ஆனா congress ஓட காலகட்டத்துல நம்ம வந்து ராணுவம் வந்து ரொம்ப பலவீனமா இருந்தது. நம்மளோட ராணுவ தளபதிகளே வந்து ஒரு கடுமையான அதிருப்தியில இருந்தாங்க. அது மாதிரியான இதெல்லாம் நாங்க நிறைய படிச்சிருக்கோம். உங்களோட புத்தகத்திலையும் அதை பத்தி சொல்லியிருக்கீங்க. திம்மையா அவர்கள் பத்தி எல்லாம் நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. அதை பத்தின சம்பவங்கள் ஏதாவது அவர் திம்மையா அவர்களுக்கும் nehruக்கும் இடையில நடந்தது, அது போன்ற ஏதாவது சம்பவங்கள் உங்களுக்கு அந்த ஆதாரங்கள் ப்ரூஃப்கள் ஏதாவது இருக்குங்களா?
நான் சொல்கிறேன். இப்போது எனக்கு இராணுவமே தேவையில்லைன்னு சொன்ன nehru காஷ்மீரில் பிரச்சனை வந்த நேரத்தில் இராணுவத்தை தான் பயன்படுத்த வேண்டியதாகிடுச்சு. அந்த ஃபோர் சைட்டே அவருக்கு கிடையாது, அந்த தொலைநோக்கே கிடையாது. இமீடியட்டாகவே அந்த பிரச்சனை வருது அவருக்கு, அதை சந்திக்கிறார். சீனாவோட பிரச்சனைகள் இருந்தது, சியாச்சின் பிரச்சனை இருந்தது. இன்றைக்கி அருணாச்சல் பிரதேசம் சமீபத்தில் கூட செய்தியில் வந்திருக்கு, அங்கெல்லாம் கூட பிரச்சனைகள் இருந்தது. அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி, சரித்திர பின்னணி இருக்குது அதுக்கு. அதுக்குள்ளே ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம போக முடியாது. ஏன்னா வெள்ளைக்காரனுக்கும் ரஷ்யாக்காரனுக்கும் வந்து நடந்த ஒரு நிழல் யுத்தத்து இடையே காரணத்தால் என்னாச்சுன்னா, அப்பப்போ அந்த பவுண்டரியை மாற்றி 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 போட்டுட்டு இருந்தான் வெள்ளைக்காரன். எப்படி பிரிட்டன் இங்கே ஆட்சியில் இருந்ததோ அதே போல் ஒரு காலத்தில் ரஷ்யா அந்த நாட்டை பிடிக்கணும்னு நினச்சாங்க. அவங்களுக்கு வந்து வார்ம் வாட்டர் போர்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தேவைப்பட்டது, அதை பிடிக்கணும்னு நினச்சாங்க. அதனால் வந்து இப்படி சவுத்தில் எக்ஸ்பேண்ட் பண்ணி இங்கே வர முடியுமான்னு யோசனை நேரத்தில் அதை தடுத்து நிறுத்தத்துக்கான காரியத்தெல்லாம் பிரிட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பிரிட்டன் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் என்னென்னாச்சுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஆப்கானிஸ்தானோட அதை நிறுத்திடலான்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து ரஷ்யாவை தடுத்துட்டாங்க. ஆனால் அந்த எல்லைகள் சரியாக சீரமைக்கப்படலை. சீனா திபெத் இந்தியா எல்லையாக இருந்து சீனா இந்தியா எல்லையாக மாறி போச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் nehru தான் அமைஞ்சார். அந்த எல்லை பிரச்சனை வந்த நேரத்தில் இதை ஏன் குறிப்பிட்றேன்னா, அவர் ஒரு நெகோஷியேட்டட் செட்டில்மெண்ட்டுக்கே போகலை. அந்த நேரத்தில் சீனா ரொம்ப பலவீனமாக இருந்தது. சீனா மற்ற நாடுகளோட, பர்மா போன்ற நாடுகளோட எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பீஸ்ஃபுல்லாக செட்டில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. பாரதத்தோடு கூட சி பீஸ்ஃபுல்லாக செட்டில் பண்ணுன்ற மாதிரி முயற்சி பண்ணாங்க. ஆனால் இவர் வந்து தான் தோண்டித்தனமாக என்ன பண்ணுறாருன்னா, அந்த எல்லை எல்லை தான். அப்புறம் என்ன பண்ணுறாரு, மேப்லேயே திருத்துறாரு. திருத்திட்டு ஒரு சின்ன கோடு இருந்தால் அது டார்க்காக ஒரு கோடு போடுறாரு. அந்த எல்லை எங்கே இருக்கிறதே தெரியாத அப்படி டார்க் கோடு போடுறாரு. பண்ணிவிட்டு wrong advices, V K Krishna Menon போன்ற ராங் ராங் அட்வைசஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன போஸ்ட் போடுறாங்க. ஒரு ஒரு கான்ஸ்டபிள் காவலுக்கு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி காவல் இருக்கிற மாதிரி போடுறாங்க. இதை பார்த்து பயப்படுறாங்க ஜெனரல் சார், இராணுவத்தினர், இராணுவ கரி ஜெனரல் கரி திம்மையா பயப்படுறாரு, ஜெனரல் கரியப்பா பயப்படுறாரு, இவங்கெல்லாம் பயப்படுறாங்க. என்னது திடீர்னு என்ன சொல்கிறாருன்னா, வடகிழக்கில் இருக்கிற இந்த மாதிரி போஸ்ட்டுக்கெல்லாம் நீ போய் பாதுகாப்பு கொடுன்னு சொல்கிறாரு ஜெனரல் திம்மையா கிட்ட. என்னங்க நீங்கள் எந்த ஒரு ப்ரிப்பேர்ட்னஸும் கிடையாது, நம்ம ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இந்த நேரத்தில் போயிட்டு இது போல் காரியத்தை பண்ண சொல்கிறீங்களே, இது சரியாக வராது, நான் அதுக்கு உடன்பட மாட்டேன்றாரு. இதுக்கிடையில் தான் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் வந்து, அது வரைக்கும் நம்ம போனோமான்னு தெரியும், நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் வந்து ஜென்ரல் ஜென்ரல் திம்மையா வந்து ராஜினாமா பண்ணுறாரு, ரிட்டையர் ஆகிறாரு. அவர் ரிட்டையர் ஆகிற நேரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் இராணுவ வீரர்கள்ட்ட சொல்கிறாரு, உங்களை வந்து எதிரியுடைய பீதி பீரங்கிகளுக்கு வந்து இரையாக விட்டுட்டு போகிறோம், பயமாக இருக்கேன்னு சொல்கிறாரு. அதான் நடந்தது நைன்டீன் சிக்ஸ்டி டூ வாரில். எந்த ப்ரிப்பேர்ட்னஸும் கிடையாது. வீராப்பா பார்லிமெண்ட்டில் வந்து பேசுகிறார், நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் கூட பேசுகிறாரு, இந்த வார் தொடங்குறதுக்கு முன்னாடி விட்டுறாரு, ஆர் பவுண்டரிஸ் are very சேஃப்ன்றார். எந்த விதமான பயம் நமக்கு அச்சு அச்சுறுத்தலும் ஒன்றுமே கிடையாதுன்றார். ஆனால் நடந்ததே வேறு. நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இடங்களை நிலப்பரப்பை இழந்தோம். ஒரு ஃபோர் சைட் இல்லாத, தெளிவு இல்லாத, ஒரு புரிதல் இல்லாத ஒரு மனிதராக இருந்திருக்கார்.
இப்போ இந்த பவுண்டரி நிலப்பரப்பு நம்ம தேசத்தை பத்தி பேசியிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற ஒரு தேசபக்தர்கள் எல்லாருக்குமே இருக்கிற நம்ம ஒரு இது என்னன்னா சேதமில்லாத இந்துஸ்தானம்பாங்க, அகண்ட பாரதம், இதுதான் நம்மளோடதா இருக்கும். இந்த பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு இது பிரிவினை இதுல வந்து நிறைய தேசபக்தர்கள் வந்து கடுமையான அதிருப்தி தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம அதுக்கான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். நீங்க வந்து இந்த புத்தகத்துல ஒரு இது போட்டிருக்கீங்க, இந்த பாகிஸ்தான் பிரிவினைவாதத்துக்கு வந்து அடிப்படை காரணமே nehru தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. nehru வந்து இஸ்லாமியர்கள் முஸ்லிம்ஸை வந்து ரொம்ப வந்து அவமானப்படுத்திட்டாரு, துரோகம் இழைச்சிட்டாரு, புறக்கணிச்சாரு, அதனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனுக்கே போனாங்கன்னு நீங்க எழுதியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் தெரியும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுன்னு நினைப்பேன் எனக்கு இருக்குது. இப்போ சென்ட்ரல் ப்ராவின்சஸில் எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனில் வந்து congressக்கு வந்து தனி மெஜாரிட்டி கிடைக்குது. அங்கே முஸ்லீம் லீக்குக்கும் வந்து கொஞ்சம் இடங்கள்லாம் கிடைக்குது. முஸ்லீம் லீக் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இந்த மினிஸ்ட்ரியில் வந்து அவங்கள சேர்த்துக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த அந்த மோ ஜின்னா அந்த மாதிரி ஆட்களுடைய அந்த வரிசையில் ஒரு ஒருவருடைய கேரக்டர் சொல்லியிருக்கேன் நான். காலிக் உஸ் சமான் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு டால் லீடர். முகமது அலி ஜின்னா இவங்களுக்கெல்லாம் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய லீடர். அவர் என்னது எதிர்பார்க்குறாருன்னா, அந்த அமைச்சரவையில் அவருக்கு இடம் கிடைக்கும்னு நினைக்கிறாரு அவர். ஆனால் ஒரு அகம்பாவத்தோட அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு nehru சொல்லிடுறாரு. அந்த கான்ட்ரரி என்ன ஆயிடுது என்ன ஆயிடுதுன்னா, பாம்பே மாகாணங்கள் இருக்கு இல்லையா, பாம்பே ப்ராவின்சஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாது. காங்கிரஸ்க்கு போதிய அளவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கல. அங்கிருந்து முஸ்லீம் லீக் மெம்பர்ஸ் ரெண்டு பேரும் சேர்த்துக்கிறாங்க. இது உதாரணம் காட்டி அங்கே கூட்டணி நடக்குது. இவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, உங்களுக்கு மெஜாரிட்டி இருந்தால் கூட நம்ம கூட்டணி அரசு தானே அமைக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா தெலுங்கு தேசத்தையும் சரி வேறு கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு கூட்டணி ஆட்சி அமைக்கிறார். நமக்கு மெஜாரிட்டி இருந்தால் கூட இந்த தர இந்த இந்த முறையே அந்த தனி மெஜாரிட்டி இல்லைன்னா கூட இதுக்கு முந்தின அமைச்சர்கள்லாம் பார்த்து அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோடி அரசு வந்து அவங்கள சேர்த்துருக்காங்க. கூட்டணிக்கு வந்துட்டான்னா அவங்கள அரவணைச்சிட்டு போகன்ற நோக்கம் நம்ம சிந்தனையில் இருக்குது. ஆனால் அந்த சிந்தனையே அவருக்கு இல்லை. அதனால் அவங்க என்ன நினைக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா, முகமது அலி ஜின்னா போன்ற ஆட்கள் என்ன நினைக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா, இந்த சமானா போன்ற ஆட்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு வந்து சரியாக வராது, நம்மளை இப்படியே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க, காலாகாலமாக நம்மளை இப்படி பண்ணிவிடுவாங்க அவங்க, அதனால் இவங்களுக்கு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்குது. ட்ரிகர் அதுதான். அங்கே ஆரம்பிக்கிறது தான் தேச பிரிவினை போய் முடியுது. அந்த காளி பிரசம்மன்
இது இது பற்றிய பேச்சுவார்த்தைகள்லாம் nehru அவர்கள் கூட நடந்தப்போ அவரோட ஸ்டாண்ட் என்னவா இருந்தது?
அவர் வந்து கொஞ்சம் அகம்பாவமாகவே பார்த்தார். அவர் அகம்பாவத்தோடய நடந்தார். அவர் தொனியே வந்து அகம்பாவத்தோடி, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். ஒரு காலகட்டம் வரைக்கும் அவருக்கு gandhi யோட ஆதரவு கிடைச்சிட்டே இருந்தது. gandhi யை பயன்படுத்தின gandhi யை வச்சுக்கிட்டு பட்டேலை காலி பண்ணார். ஒரு காலகட்டத்தில் நேதாஜியை காலி பண்ணார். நைன்டீன் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி நைன் அந்த அந்த பீரியட் காலி பண்ணார். ஒரு சின்ன தம்ப சம்பவம் என்னென்னா, ஷாமபிரசாத் முகர்ஜி அவர்கள் வந்து காஷ்மீரில் கொல்லப்பட்ட நேரத்தில், அது வந்து இந்த புத்தகத்தில் வரல, கொல்லப்பட்ட நேரத்தில் அந்த தகவலில் nehruக்கு சொல்கிறாங்க. nehru இப்போ வியனால இருக்கார். வியனால இது ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்கார். போயிருந்தால் இந்த செய்தியை கேட்ட உடனே அவர் ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கணும்? பெரிய தேசபக்தர் நடந்து இறந்துட்டாரு தானே வரணும். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வாக்கிங் ஸ்டிக் வச்சுக்கிட்டு அவர் தலையில் சுற்றிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காருங்க. இதுதான் அவர் காட்டிய ரியாக்ஷன். இது வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஆள், மனசில் வந்து ஒரு கடுமையான எண்ணம் இருக்கலாம், அது வேற. ஆனால் தன்னுடைய சுயநலத்துக்காக சிலரை பயன்படுத்துறது தான் அவருடைய நோக்கமாகவே இருந்துட்டு இருந்திருக்கு. சவர்க்கரை தேவையில்லாமல் gandhi கொலை வழக்கில் இருத்தார். அந்த gandhi கொலை வழக்கில் சவர்க்கரை பற்றி விஷயம், சவர்க்கர் என்ன ஆச்சுன்னா, டாக்டர் அம்பேத்கர் வந்து சவர்க்கருடைய அட்வொகேட்டை கூப்பிட்டு சொல்கிறாரு, உங்ககிட்ட நான் பேசணும். ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்கிறாரு, இங்கே வா உங்ககிட்ட பேசுகிறேன்றார். அங்கே போன பிறகு சொல்கிறாரு, சாவர்கர் மேலே எந்த குற்றச்சாட்டுமே கிடையாது, nehru வேணுமென்ட்டே சாவர்கரை சேர்க்கணும்னு நினைக்கிறாரு, எவ்வளோ சொல்லி கூட கேபினெட்டில் சொல்லி கூட அவர் கேட்கல, தைரியமாக நீங்கள் வாதாடுங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சாவர்கரை காலி பண்ணணும், நேதாஜி காலி பண்ணணும், பட்டேலை காலி பண்ணணும், இதே ஷாம பிரசாத் முகர்ஜி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சிந்தனை தான் அவர் போயிட்டு இருந்த ஒழிய பயம் பயம் பயம்.
ஸ்ட்ராங்காக முடிவெடுக்க முடியாத தன்மை, இதெல்லாம் தான் ஒரு nehru ஒரு அடையாளமாக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து சோஷியலிசம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவார். அவர் சுதந்திரம் கிடைச்ச உடனே அப்படியே ஒரு டெய்லர் மேடாக வந்து அப்படியே வந்து அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மனசுல இருந்து ஓடிட்டே இருக்கும் அவருக்கு. இரண்டாம் உலக போர் பார்த்தீங்கன்னா congress முதல்ல சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணுறாங்க. ஏதாவது எங்களுக்குன்னு ஏதாவது இருக்கணும், அப்போ தான் நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அப்புறம் gandhi கிட்ட gandhi சொல்கிறாரு, எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறதா சொல்லுங்கள், வாக்கு கொடுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வாக்கு கொடுக்குறாங்க அவங்க. அதில் மீறத்துக்கு ட்ரை பண்ணாங்க, அதெல்லாம் வேறு, அது தனி கதை. அப்போ nehru கூட உடன்பாடலை உடன்படலை அதுக்கு. அப்போ கூட nehru வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் ரஷ்யா வந்து ரெண்டாம் உலகப் போரில் இணைஞ்ச உடனே தான், நேசப்படைகளோடு இணைஞ்ச உடனே தான் உடனே சப்போர்ட் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணுறாரு. அந்த கம்யூனிசம் மனப்பான்மை அவருக்கு nehru இருந்துகிட்டே இருந்திருக்கு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான் வழி நடத்த முடியும் நாடு நினைக்கிறாரு. அது வந்து அவர் பிரதமர் ஆன உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறார். ஒரு படம்னு நினைக்கிறேன், மதுரை வீரன் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை எனக்கு. அதில் என்எஸ் கிருஷ்ணன் வந்து வந்து ஒரு செருப்பு தைக்கிற ஆளாக இருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஆள் வருவான், என்னப்பா செருப்பு தைச்சிருக்க, செருப்பு சின்னதாக இருக்கே அப்படின்னு சொல்லுவான். அப்படியா, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு காலை எடுத்து வச்சு அந்த காலை கட் பண்ணுறதுக்கு போவார் அவர். என்ன பண்ணுறேன்னா செருப்பு தந்தாப்புல காலை கட் பண்ணுறேன்றாரு. ஸோ டெய்லர் மேடாக சில தீர்வுகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு nehru நினைக்கிறார். அப்படி தான் அவர் நினைக்கிறார். சோசியலிசம் ஒரு ஃபெயிலியரான தீரி என்று அவர் புரியவே இல்லை. சோசியலிசம் சோசியலிசம் என்ற வார்த்தையை அவரால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. சோசியலிசம்னா என்ன, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தானே. ஆனால் சோசியலிசம் பேசக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சர்வாதிகாரிகள் தான் இருக்காங்க. எந்த விதமான ஜனநாயக உரிமைகளும் கிடையாது இல்லையா? தனி மனிதனுடைய அந்த அவன் நினைக்கக்கூடிய கருத்துக்களை சொல்ல முடியல இல்லையா? இந்த எந்த விதமான புரிதலும் இல்லாமல் செயல்பட்டவர் தான் நம்ம.
ஆக்சுவலா அந்த சோசியலிசம்னா அந்த தியரி என்ன சொல்லுதுன்றதே அவருக்கு அந்த சித்தாந்தமே புரிப்படலை.
புரியல அவர், புரியல.
அப்பதான் அதை அவர் வந்து கரெக்டா அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும், இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
ஆ ரஷ்யா சொல்லுது, அது கரெக்டாக இருக்கும்.
அதுதான் இப்போ நம்ம இங்க நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சமூக நீதி சமூக நீதினு பேசுவாங்க. அப்படின்னா என்னன்றதே தெரியாது. அந்த சித்தாந்தம் தெரிஞ்சாதானே அவங்க சமூக நீதியை வந்து அவங்க வந்து இங்க பண்ண முடியும். அதே போல நீங்களும் அது ஒரு வார்த்தை போட்டிருக்கீங்க, தன்னை சோசியலிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிற நேருக்கு வந்து சோசியலிசம்னா என்னன்னே தெரியல அப்படின்றதையும் ஒரு வார்த்தை நீங்க போட்டிருக்கீங்க.
அவருக்கு நே ஒரு நாடுக்கும் தேசத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே அவருக்கு தெரியல. நான் நேதாஜி பற்றி குறிப்பிட்டேன். தேசம் என்ன என்ன ஒரு மனுஷன் இருக்கான், அவனுக்கு உடல் மனம் புத்தி இருக்குது. ஆனால் அதை இயக்கிறது ஒரு உயிர் இல்லையா? அந்த உயிருக்கு ஜீவன் என்ற பேர் கொடுக்குறாங்க, ஆத்மான்னு பேர் கொடுக்குறாங்க, என்னென்னோ பேர்கள் கொடுக்குறாங்க. ஸோ மனுஷனுக்கு ஆத்மா இருக்கிற மாதிரி இந்த தேசத்துக்கும் ஒரு ஆத்மா இருக்குது. அதுதான் இந்த தேசத்துடைய விழுமியங்கள். விழுமியங்கள் இருந்தால் உயர்ந்த குறிக்கோள்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சொல்கிறது தான். உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இந்த விழுமியங்கள் இதெல்லாம் சேர்ந்தது தான் சனாதனன்றது பொருள்.
அந்த தர்மத்தின் அடிப்படையில் தான் வாழ்க்கை நடக்கணுங்க அப்படின்னு நினச்சவங்க தான் அங்கே. ஒரு சிலர் ஒரு பெரிய காலகட்டத்துக்கு இந்த நாட்டை வந்து தங்களுடைய தாய்நாடாக நினச்சிக்கிட்டு இந்த தர்ம நெறியில் அவங்க வாழ்க்கை நடத்த நடத்திட்டு நடத்தி வந்திருக்காங்க. அவங்க வந்து எல்லா விதமான சிந்தனைகள்லாம் அங்கே வந்திருக்கு. எல்லா விதமான சிந்தனைகளையும் ஒருங்கிணைச்சு வந்திருக்காங்க. யாரும் யாரோட சண்டை போடல. அந்த விதத்தில் தான் ஒரு தேசமே உருவாச்சு. இப்படி தான் ஒரு தேசம் இருந்தது, இதுக்கு ஒரு ஆத்மா இருக்குது, இந்த ஆத்மா என்னன்றது அவர் புரியவே இல்லை. புரியாமல் சில தேவைகளை மாத்திரம் புரிஞ்சுக்கிட்டார். மனுஷனை உடல் ரீதியான மனுஷனாக தான் புரிஞ்சுக்கிட்டார். சோஷியல் அனிமல் சொல்லிட்டு வெஸ்டர்ன் ஃபிலாசபர்ஸ் சொல்கிறாங்க. மனுஷனை பொருளாதார ரீதியான தேவைகள்
அவர் கடைசி வரைக்கும் ஒரு பாரதியனா இல்லாம ஒரு ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரை தன்னை ஒரு ஒரு ஆங்கிலேயன் போலவே தான் தன்னோட வாழ்க்கை முறை, தன்னோட தாட்ஸ் எல்லாமே அவர் அப்படிதான் வச்சிருந்தார்.
ஆமாம், தன்னையே நினச்சிக்கிட்டார். அப்படிதான். ஆமாம், அதுதான் இந்த தேசத்துக்குன்னு ஒன்றுமே கிடையாது, வேல்யூஸே கிடையாதுன்னு நினச்சார் அவர். இந்த தேசத்துக்குன்னு எந்த விதமான வேல்யூஸும் கிடையாது. மேற்கத்திய நாடுகள் தான் முன்னேறிய நாடுகள்.
Nehru ஒரு மாயையின் மறுபக்கம். இன் இப்ப இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கிறது வந்து ஒரு சிறு துளி தான். இன்னும் நமக்கு பெரு வெள்ளம் இருக்கு. நம்ம கேள்விப்படாத, நாம் படித்திராத பாட புத்தகத்தில் நமக்கு முற்றிலும் வேற ஒரு பிம்பத்தை காமிச்சிருந்தாங்க. அது எல்லாம் கிடையாது, அது எல்லாம் மாயை அப்படின்னு தகர்த்தெறியக்கூடிய பல உண்மைகள், வரலாற்று உண்மைகள் நமக்கு இனி இந்த புத்தகத்துல இருக்கு. இனி இது ஒரு தொடரா அடுத்தடுத்து வரும் இதுல வந்து உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.